நிலை அறிந்து விலகி போகிற மேய்ப்பன் அல்ல அவர். நிலை அறிந்து நெருங்கி வந்து உதவுகிற மேய்ப்பன் அவர். ஹalleluya, ஹalleluya. 99 ஆட்டின் நிலையும் அவருக்கு தெரியும், ஒரு ஆட்டின் நிலையும் அவருக்கு தெரியும். இந்த ஒரு ஆடு இப்ப சிக்கி இருக்கிறதுல இருந்து மீட்கலனா இந்த ஆடு செத்து போயிருங்கிறது அவருக்கு தெரியும். எனவேதான் காலம் தாமதிக்காமல், காலம் தாமதிக்காமல் 99 ஆட்டை சேஃபா நிறுத்தி வச்சுட்டு அவருடைய ஸ்டெப் எங்க வைக்கிறார்னா இந்த ஒரு ஆட்டை மீட்கிறதற்காக. இயேசுவின் நாமத்தில் இந்த வார்த்தையை தைரியத்தோடு நம்பிக்கையோட சொல்றேன். இன்னைக்கு சிலது உங்களுக்கு செய்கிறதற்காக ஆண்டவர் அநேக காரியத்தை ஸ்டாப் பண்ணிட்டு வரார். சியோனே உனக்காய் கடும் வைராக்கியமாய் கர்த்தர் எழுந்தருளுகிறார். சிக்கி இருக்கிற அநேக முள்ளுகளின் நடுவிலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலையாக்கி, உன்னை விடுதலையாக்கி, இதோ இதோ இதை நீ செத்து போவதில்லை. சாக கிடந்த உன்னை, செத்து போய் கிடந்த உன்னை கர்த்தர் திரும்ப உயிர்ப்பித்து ரகாபாலா கதரிபனஷியா தலரபலோ லிகரகபலகதர் ரேமா ஹந்த லேரே கேஷியா தலரபோ லேப்ரோ மகதலரி மனஷியந்தரா கபரகதரியா தலர் லேப்ரோ மகதர். அவருக்கு இதை மீட்காம மனசு நிக்காது. அவருக்கு இது மீட்காம மனசுல சந்தோஷம் வராது. அவர் அதை மீட்டு தன் தோளின் மேல் போட்டு சந்தோஷத்தோட வந்தாரா, சந்தோஷத்தோட வந்தார். அந்த சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு பகிர வைத்தார். அதே போல இன்று ஒரு சந்தோஷம், இன்று ஒரு மகிழ்ச்சி, உன் சஞ்சலம் நீங்க உன்னை சந்தோஷப்படுத்துகிற ஒரு கிரியை கர்த்தர் செய்ய வந்திருக்கிறார். Thank you, Holy Spirit. நீர் இருக்க எனக்கு பயம் இல்லாதவரே, நீர் செய்வீரப்பா, என்னை விட்டு கொடுக்க மாட்டீர் ஆண்டவரே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. நீ நல்லவர், உம்மை போல் வேறு தேவனில்லை. ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya. Oh hallelujah, hallelujah. Jesus, hallelujah. எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? இன்றைக்கு என் வாழ்க்கையில் இருந்த சில கலக்கங்களை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றி இருக்கிறார். இது அவருக்கு சந்தோஷம் சொல்றவங்க நல்லா கையை தட்டி Glory. சரபல கதரி லேகரகம ஹந்தலரே சந்தரேப கதரிபன தலர் யாத்தலரே. ஹalleluya, ஹalleluya. சிக்கியிருந்த ஆட்டுக்கு சந்தோஷம் தான், அதை விட மீட்ட அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல இன்று சில காரியத்தை கர்த்தர் எனக்கு செய்வது எனக்கு எவ்வளவு சந்தோஷமோ, அதை விட செய்கிற மெய்ப்பனுக்கு அது சந்தோஷம் என்று நம்புறவங்க. ஹalleluya, ஹalleluya. இது என் பிள்ளைக்கு செஞ்சா எனக்கு சந்தோஷம் செய்றா, அவருக்கு சந்தோஷம் உண்டாக. என்னிலே சில கலக்கங்களை கர்த்தர் மாற்றி இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படியே உட்கார்ந்து கொள்ளுங்க. ஒரே ஒரு வசனத்தை ஆவியானவர் இன்று பேசும்படியாய் இடைப்பட்ட ஒரு வார்த்தை சொல்லி கொஞ்ச நேரம் கூட ஆண்டவரை மகிமைப்படுத்த போகிறோம். ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா. இந்த ஒரு ஜெபத்தை ஏறெடுக்க நான் ஆயத்தப்பட்டு வரல, ஆனா ஆவியானவர் ஹல்லேலூயா சிக்கியிருந்த ஆட்டை மீட்டது. ஆட்டுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு, நான் மீட்கப்பட்டு விட்டேன் என்று. அதை விட மீட்டவருக்கு அதோட சந்தோஷம் இல்ல. அதே போல இன்னைக்கு ஏன் கர்த்தர் இந்த கலக்கத்திலிருந்து உங்களை மாத்துறாருன்னா, உங்களை சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்ல, உங்களை சந்தோஷப்படுத்தி அவர் சந்தோஷப்பட விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஒரு ஆடு சந்தோஷமா இருந்ததுன்னா அது மெய்ப்பனுக்கு சந்தோஷத்தை உண்டாகும். ஆமே. கர்த்தர் நல்ல மேய்ப்பார். இந்த மெய்ப்பன் தன் ஆட்டை குறித்து சொல்லுகிற ஒரு வார்த்தை தான், தெரிந்த வார்த்தையானாலும் ஆவியானவர் இந்த காலை நேரத்துல இந்த வசனத்தை கொண்டு அதிகமாக என்னோடு இடைப்பட்டார். யோவான் 10வது அதிகாரத்துல 3, 4, 5 வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசலை காக்கிறவன் அவனுக்கு திறக்கிறான், ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடினால், இந்த வார்த்தைகளை நன்றாக கவனிங்க, அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. 5வது வசனம், அந்நியருடைய சத்தத்தை அறியாதபடினால் அவைகள் அந்நியனுக்கு பின் செல்லாமல் அவனை விட்டோடி போம் என்றார். கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஆட்டுக்கு ஒரே ஒரு சத்தம் தான் தெரியும்.
மெய்ப்பனின் சத்தம் மட்டும்தான். அதே போலதான் ஒரு தேவ பிள்ளைக்கு ஒரே ஒரு சத்தம் தான் எல்லாத்துலயுமே இருக்கணும். அது மெய்ப்பனின் சத்தம் மட்டும் சொல்றவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதுக்காக ஆட்டுக்கு மத்த எந்த வாய்ஸுமே கேட்காதுன்னு இல்ல. இந்த வார்த்தை நல்ல ஆவியான இடைப்பட்டது சொல்றேன். அதுக்காக வேற சத்தமே இந்த காதுல கேட்காது என்றல்ல. அநேக சத்தங்கள் இந்த ஆட்டுக்கு கேட்கும். ஆனா இந்த ஆட்டு எதுல மட்டும்தான் உறுதியா இருக்கணும்? ஒரே சத்தத்துக்கு தான் உறுதியா இருக்கும். ஹல்லேலூயா. நம்முடைய காதுல நம்முடைய மெய்ப்பனுடைய சத்தம் கேட்கும். அது மாத்திரமல்ல, அநேக சத்தங்கள் கேட்கும். ஆனா ஒரு ஆடு சரியாய் நடக்கணும்னா, ஒரு ஆடு கெட்டு போயிடக்கூடாதுன்னா, ஒரு ஆடு நேர்த்தியானவைகளை சுதந்திரிக்க வேண்டுமானால் இந்த ஆடு ஒரு காரியத்துல உறுதியா இருக்கணும். மெய்ப்பனின் சத்தத்தை மட்டும் கேட்கறதுல. மெய்ப்பனின் சத்தம் மட்டும்தான் அறிந்திருக்குன்னா வேற சத்தமே தெரியாது, கேட்காது. எல்லாருடைய சத்தம் கேட்கும். மற்றவங்க கூப்பிடுற சத்தமும் கேட்கும், வண்டிக்கு சத்தம் கேட்கும், காத்துக்கு சத்தம், நிறைய சத்தம் ஆட்டுக்கு கேட்கும். ஆனா அந்த ஆடு எதுல மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்கும்? நான் எதுல மட்டும்தான் ரொம்ப பழகம் தெரியுமா? அவருடைய சத்தத்துக்கு மட்டும். ஒரு காரியத்தை அன்போடும் நம்பிக்கையோடு சொல்கிறேன், இந்த சத்தத்தை மட்டும் முன்னிறுத்தி நடக்கிற வாழ்க்கை கெட்டு போக கர்த்தர் விடவே மாட்டார். ஹல்லேலூயா. நம்ம பிரச்சனை என்னன்னா, இந்த சத்தம் கூட எல்லா சத்தம் அப்படி கேட்கக்கூடாது. என் லைஃப்ல ஒரே சத்தம் தான். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஒரே சத்தம் இயேசுவின் சத்தம். ஆமென். ஒரே சத்தம் இயேசுவின் சத்தம். இது ஒரு ஸ்லோகனாவே சொல்ல தொடங்கிறேன், சொல்லிட்டே இருங்க. என் லைஃப்ல ஒரே சத்தம் இயேசுவின் சத்தம். ஆமென். என்ன நாங்க பேச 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 நீங்க கண்டுக்காம போறீங்க, எனக்கு ஒரே சத்தம், அவ்வளவுதான். என்ன நாங்க என்ன சொன்னாலும் உங்களுக்கு மனசுக்கு காய் நோகவே மாட்டேங்கி, எங்களுக்கு ஒரே சத்தம் இயேசுவின் சத்தம். ஹல்லேலூயா. பாக்குற ஆட்டை பார்க்கிற எல்லாரும் ஆட்டை பார்த்து நிறைய பேசுவார்கள். ஆனா அந்த ஆட்டுக்கு அது ஒரு விஷயமே கிடையாது. ஆட்டை பார்க்கிறவங்க ஆட்டை பார்த்து என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அது ஆட்டுக்கு விஷயம் கிடையாது. ஏன்னா எனக்கு ஒரே சத்தம் தான், அது மெய்ப்பனின் சத்தம் மட்டும்தான். அப்படி நம்புறவங்க சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி ஜீசஸ். ஹல்லேலூயா. இந்த மெய்ப்பனின் சத்தம் கேட்டு நடக்கிற ஆட்டை குறித்து வேதம் சொல்லுகிறது. 4வது வசனத்தின் கடைசி பகுதி, அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. மெய்ப்பனை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கோம். இந்த மெய்ப்பன் எங்க கொண்டு நிறுத்துறாரோ அங்க போய் அது நிற்கும். மெய்ப்பன் எதை கொடுக்கிறாரோ அதை வாங்கிக்கும். அப்படியான ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். மெய்ப்பனின் சத்தம் கேட்டு நடக்கிற தேவ பிள்ளைங்களை தேவன் எந்த பாதையில நடத்தினாலும் சந்தோஷமாய் நடந்து கொண்டே இருப்பார்கள்.
தேவன் கொடுக்கிறதை ஏற்றுக்கொள்வார்கள். தேவன் நடத்துகிற பாதையில் கால் வைப்பார்கள். தேவன் எதை தாராரோ அதை ஏற்றுக்கொண்டு நடந்துட்டே இருப்பாங்க. சில நேரத்தில் அவர் அமர்ந்த தண்ணீரண்டில் கொண்டு போவார், அது போகும். சில நேரத்தில் மரண இருளின் பள்ளத்தாக்கில் கொண்டு போவார், அது போகும். ஆனா ரெண்டுக்கும் வித்தியாசம் உண்டு. அமர்ந்த தண்ணீரண்டில் கொண்டு போய் என்னை உட்கார வைப்பார். மரண பள்ளத்தாக்கில் உட்கார வைக்க மாட்டார், கடக்க வைத்துக் கொண்டே இருப்பார். காரணம், நான் ஆராதிக்கிற மெய்ப்பன் நல்ல மெய்ப்பன் என்று சொல்லுகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென். அக்கினியும் தண்ணீரையும் கடந்து வந்தோம். செழிப்பான இடத்துல கர்த்தர் எங்களை கொண்டு வந்து விட்டார். அங்க அக்கினியில விட மாட்டார், ஆனா நடத்துவார். தண்ணீர்ல விட மாட்டார், ஆனா நடத்துவார். என்னை எங்க கொண்டு வந்து விடணும்னு கர்த்தருக்கு தெரியும். அவர் விடுகிற ஸ்தலம் தான் எனக்கு ஆசீர்வாதமானது. அவர் விடுகிற இடம் தான். அக்கினியில் நடந்து வந்தோம், ஆனால் சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. பாடுங்கள். தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு.